அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி, திதி சப்தமி, நட்சத்திரம் அவிட்டம், சந்திராப்ச நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். இன்றைய நாள் சிறப்பு சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசினர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். கடகராசினர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். கன்னிராசினர்களே லாபம் பெறும் நாளாகும். துலா ராசினர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசினர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசினர்களே அமைதியான நாளாகும். மகர ராசினர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினர்களே சிறப்பான நாளாகும். மீன ராசினர்களே சந்தோஷமான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.